மறைந்த மாண்புமிகு அம்மாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையை விமர்சிப்பது அறிவுக்கு பொருந்தாது என்றும் டாக்டர்களின் நாணயத்தையே குறை கூறுவதாகவும் அமைந்திருப்பதாக பல்வேறு கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தான் முதல்வராக இல்லாததால் ஓ.பன்னீர்செல்வம் தன்னை உத்தமராக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார் என்றும் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
இறந்து துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுதே அவரது படம் அலுவலகங்களில் இருக்கலாமா, நீக்க வேண்டாமா என்று கேட்டதோடு மட்டுமல்ல, அதை வைத்து கடிதங்கள், கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள். இவ்வளவு அவசரமாக சொல்ல வேண்டுமா? தமிழகத்திலே 10 ஆண்டுகள் 11 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு அதன் மீது முதல் தீர்ப்பு வந்த பிறகும் 3 தேர்தல்களிலே மக்களால் வெற்றி பெற்றிருக்கிறார். சொல்லப்போனால் அதிகமாக வெற்றி பெற்றிருக்கிறார். இவைகளை எல்லாம் மறந்து இப்பொழுது இறந்து போன உடனே அவரது படம் அகற்றப்பட வேண்டும். படத்தை அகற்றலாம், அரசாங்க அலுவலகங்களிலிருந்து நீங்கள் அகற்றலாம். ஒருவேளை நீங்கள் பதவிக்கு வந்த பிறகு கட்டாயம் முதல் வேலையாக அதைத்தான் செய்வார்கள். ஆனால் மக்கள் மனத்திலிருந்து அகற்றிவிடலாம் என நினைத்தால் அது தவறு. ஒரு பெண் இத்தனை பெரும் வெற்றி பெற்றார் என்பதை அன்றைக்கு அத்தனை பேருமே, நான் மட்டுமல்ல, இன்னும் அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சியினரும் சொன்னார்கள். அவரது ஆண்மைக்கும் துணிவுக்கும் இந்த மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் அதை காப்பாற்றியதற்கும் அவருக்கு ஈடு யாரும் இல்லை. எனவே இனி தமிழகம் தன் சுயமரியாதை எவ்வாறு காப்பாற்றிக் கொள்ளும் என்பதை எதிர்பார்க்கிறோம் என்றெல்லாம் சொன்னார். அவர் மறைவுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற நிகழ்ச்சிகளே காட்டுகிறது, அவர் இருந்த பொழுது மூச்சு கூட விடவில்லை, ஒரு கீறல் விடவில்லை. இப்பொழுது நினைத்தவரெல்லாம் அறிக்கை விடுகிறார்கள். மருத்துவர்கள் கொடுத்த அறிக்கையை வைத்தே விவாதம் நடக்கிறது. அப்படியானால் அந்த மருத்துவர்களையும் அவர்கள் நம்பவில்லை. இதில் 31 டாக்டர்கள் ஒரு குழுவாக இருந்து மாறி மாறி பரிசீலனை செய்ததில் இங்கிலாந்தைச் சேர்ந்த ஒரு டாக்டரும் இருக்கிறார், சிங்கப்பூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு டாக்டரும் இருக்கிறார். டெல்லியில் உள்ள இந்தியா முழுமைக்குமான மிகப்பெரிய ஆய்வு மையம் என்று கருதப்படும் மருத்துவத்தில் எய்ம்ஸ் டாக்டர்கள் ஒரு முறை அல்ல பல முறை வந்து வந்து போயிருக்கிறார். அவர்கள் அனைவரும் அவ்வப்பொழுது வந்து அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது முழு அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அது ஒரு வேடிக்கையானது, அது கேலியானது என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அவர் கொண்டு வரப்பட்ட பொழுதே கொல்லப்பட்டு உயிரோடு வரவில்லை, இறந்துதான் வந்தார் என்று ஒரு டாக்டரையே பேசவிட்டார். இது எவ்வளவு கொடுமை! அவருக்கு சிகிச்சை கொடுத்த டாக்டர்கள், செவிலியர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். கடைசியில் 2 நாட்களுக்கு முன்பே அவர் தங்களுடன் பேசியதை, என்ன என்ன நூல்களை படிக்க வேண்டும் என்று தங்களுக்கு அறிவுரை பகன்றதை, அந்த நூல் கிடைக்காத போது தன்னுடைய நூலகத்திலிருந்தே எழுத்து வர சொல்லி தனக்கு கொடுத்ததை நன்றியோடு சொன்ன டாக்டர்கள் சென்னையில் உயிரோடு தான் இருக்கிறார். எனவே மருத்துவத்துறையில் இத்தனை பேரும் சேர்ந்து சதி செய்து ஏதோ ஒன்று நடந்துவிட்டது என்பதை போல சொல்வது அறிவுக்கு பொருந்தாத ஒரு குற்றச்சாட்டு. நன்றி சொல்லுவதற்கு பதிலாக அவர்களை குறை சொல்லுவது என்பது இருக்கிறதே, அது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. டாக்டர்களுடைய நாணயத்தையே குறை கூறுவது நாட்டுக்கு நல்லதல்ல.
தமிழகத்திலே உள்ள அப்போலோ மருத்துவமனையினுடைய அறிக்கையும் சரி, எல்லா விவரங்களும் கொடுக்கப்பட்ட பின்பும் தான் முதல்வராக இல்லை, நான் இல்லை என்று சொன்னால் அதிமுக ஆட்சியிலே இருக்கக்கூடாது, நான் தான் உத்தமன் என்ற போர்வையிலே ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் என்னவென்று சொன்னால், யாரென்றே தெரியாதவரை மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டின் காரணமாக யார் அவருக்காக சிபாரிசு செய்தார்களோ சின்னம்மாவை இன்று அவர் குறை கூறி கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் இவருடைய வாழ்க்கை வளம் பெறவும் இவருடைய நடிப்பை பார்த்து நம்பி கண்ணியமானவர், மரியாதையானவர், முன்னால் உட்காரக்கூட மாட்டார், கை கட்டி கொண்டே இருப்பார் என்றெல்லாம் எண்ணி பல முறை இவர் நடிப்பிலே ஏமாந்து அவரை முதல்வராக்கினார்கள். மிகவும் கண்ணியமாகவும் மரியாதையுமாக உள்ள ஒரு தலைவர் மாண்புமிகு மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த கூட்டணியை அழிக்க யாராலும் முடியாது. அவர்களுடைய ஆன்மா பலத்தோடு மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து அந்த நல்லாட்சியை தமிழக மக்களுக்கு வழங்குவார்கள், மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது என்றும், இது மருத்துவர்களுடைய குழுவால் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது என்றும், இது குறித்து அப்போலோ மருத்துவமனை வட்டாரமும் தமிழக அரசும் எய்ம்ஸ் மருத்துவமனையும் பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கிறார்கள், அளித்திருக்கிறார்கள். இது போதாதென்று லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் கூட தமிழ்நாட்டுக்கு வருகை தந்து சென்னையிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே போதுமான விளக்கங்களை வழங்கியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட அரசியல் பிழைப்புக்காக புரட்சி தலைவி அம்மாவுடைய மரணத்தை வைத்து சித்து விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறார் திரு ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள். இது அரசியலில் அவருடைய அநாகரிக போக்கையே காட்டுகிறது. கடுமையான கண்டனத்தை தமிழக மக்கள் தொடர்ந்து அவர் மீது தாக்குதல் தொடுத்து கொண்டே இருக்கிறார்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மரணத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்களும் அவர்களுடைய அணியினரும் தொடர்ந்து பத்திரிகையில் தவறான செய்திகளை பரப்பி வருகிறதை இந்த நாட்டு மக்கள் கேலி கூத்தாக நினைக்கிறார்கள்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது தமிழகத்தில் இருக்கிற உள்துறை முதற்கொண்டு உளவுத்துறை முதற்கொண்டு அவருடைய இலாக்கா தான், அவர்தான் கவனித்து வந்தார். அவருடைய மரணத்திற்கு பிறகும் அவர்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுதெல்லாம் இயலாத ஒரு சந்தேகத்தை தனக்கு பதவி பறி போய்விட்டது, எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து வேறு ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்க விட்டார்கள் என்றவுடன் பதவி பறிபோன நிலையில் எந்த மனிதன் எது சொன்னாலும் அது பொய்யான வதந்தான் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும்.
மாண்புமிகு அம்மா அவர்களுடைய மரபினை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்த ஒரு மனிதர் நாளை உண்ணாவிரதம் இருக்கப் போகின்றாராம். உலகமே அவரை கோப பார்வையிலே பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகமா இந்த ஆட்சிக்கும், அதுவும் விவசாயிகளின் பாதுகாவலராக இருந்த அம்மாவிற்கா இந்த துரோகத்தை இந்த மனிதர் செய்கின்றார் என்று கோபப்பார்வை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஆட்சிக்கும் நம்பிக்கை துரோகம் செய்த ஓ.பன்னீர்செல்வம் அவர்களுக்கு என்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முறையாக சென்னை அப்போலோ மருத்துவமனையும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையும் அறிக்கைகளை வெளியிட்ட பிறகும் இவர்கள் உண்ணாவிரதம் என்ற நாடகத்தை நடத்துவது தன்னுடைய அரசியலை நிலைநாட்டுவதற்காக அடுத்தவர் மீது பழி போட்டு 2-3 முறையை முதலமைச்சராக இருந்து அம்மா அவர்கள் மரணத்திற்கு பிறகு 2 மாத காலம் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் இதை கூறுவது வேடிக்கையாக உள்ளது.